இப்போ ரெட்ரோ வந்தது, TOURIST FAMILY வந்தது அப்படின்னும் போது எல்லாருடைய பார்வையும் ரெட்ரோவில் இருக்கும்போது டக்குன்னு குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி TOURIST FAMILY நடுவில் வருது.
நீங்கள்லாம் சிலோன் தமிழர்களா?
சச்சா, நாங்களாம் டூரிஸ்ட்.
ஒரு இலங்கையிலேருந்து ஒரு குடும்பம் தப்பிச்சு வராங்க. அவங்க வந்துட்டு இங்கே எப்படி அந்த லைக் கூட்டத்தோட மர்ஜ் ஆகி வாழ்றாங்கன்ற அந்த ஒரு லைனை வந்துட்டு அழகாக உள்ளே கொண்டு வந்து அதை தான் யூஎஸ்பியாக வச்சுக்கிறாங்க. அந்த சசிகுமாரனுடைய கதாபாத்திரமாக இருக்கட்டும், சிம்ரனுடைய கதாபாத்திரமாக இருக்கட்டும், அந்த ரெண்டு பசங்க, இவங்க 4 பேரை வந்துட்டு பிரில்லியண்ட்டாக அதுக்குள்ளே பொருத்தி ஒரு செஸ் விளையாடுறதுக்கு என்ன பிரில்லியன்ஸ் வேணுமோ அதை வந்துட்டு ரைட்டிங்கில் ரொம்ப அழகாக யூஸ் பண்ணியிருக்கிற இயக்குனர் தான் ஃபஸ்ட்டு நம்ம பாராட்டணும். ஏன்னா இது வந்துட்டு டெக்னிக்கலாக பிரில்லியன்ட் படமானா கிடையாது. இது வந்துட்டு அவுட் ஆஃப் the box, இது உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய படமா அப்படின்னா கிடையவே கிடையாது. இந்த மாதிரி எந்த சீனும் கிடையாது. ஆனால் நாம் எப்பப்பெல்லாம் இது மொக்க படமாக இருக்குமோன்னு சொல்ல தோணுத ஒரு சூழ்நிலை வருதோ அந்தந்த டைமில் வந்துட்டு அந்த படம் வந்துட்டு பிரில்லியண்ட்டாக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு காமெடியை உள்ள புகுத்துன அந்த புத்திசாலித்தனம் தான். எந்தெந்த இடத்துலலாம் நம்ம லாஜிக்காக கேள்வி கேட்போமோ அந்த கேள்வி கேட்கறத உள்ள இருக்கக்கூடிய கதாபாத்திரமே ஒரு கேள்வியாக ஒரு காமெடியாக மாற்றிருச்சு அப்படின்னா அந்த படம் வந்துட்டு மேக்ஸிமம் ஹிட் ஆகிடும். அந்த யுக்தியை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க.
என் உடம்புல கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் உங்களை பார்த்துப்பேன்.
சிம்ரனுக்கு பெருசாக வேலை இல்லை, சசிகுமாருக்கு பெருசாக வேலை இல்லை, இப்படிலாம் நம்மளாம் நினைக்கலாம். ஆனால் அந்த ரெண்டு பேருனுடைய கதையினுடைய அவங்க கொண்டுட்டு போகிற விதம் வந்துட்டு ரொம்ப அழகான ஒரு. இப்போ ரெட்ரோ வந்தது, TOURIST FAMILY வந்தது அப்படின்னும் போது எல்லாருடைய பார்வையும் ரெட்ரோவில் இருக்கும்போது டக்குன்னு குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி TOURIST FAMILY நடுவில் வருது. வந்துட்டு என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா மேஜிக்கலாக நிறைய விஷயங்கள் படத்தை பற்றி பேசுகிறாங்க. அப்படி ஒரு படம் TOURIST FAMILY அப்படின்போது அதில் மேஜிக்கல் மூமெண்ட்ஸ் என்னவா இருக்குது அப்படின்னா அந்த படத்தில் மேஜிக்கை விட அந்த இயக்குனருடைய பிரில்லியன்ஸை தான் நம்ம பாராட்டணும். ஏன்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு விஷயம், ஒரு காலனிக்குள்ளே நடக்கிற ஒரு கதை, அந்த கதையில் வந்துட்டு எது யூஎஸ்பியாக இருக்கும். ஒரு இலங்கையிலேருந்து ஒரு குடும்பம் தப்பிச்சு வராங்க, அவங்க வந்துட்டு இங்கே எப்படி அந்த லைக் கூட்டத்தோட மர்ஜ் ஆகி வாழ்றாங்கன்ற அந்த ஒரு லைனை வந்துட்டு அழகாக உள்ளே கொண்டு வந்து அதை தான் யூஎஸ்பியாக வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு அதை சேல் பண்ணுறதுக்கு வந்துட்டு என்ன சேல் பண்ணணும், எதை வச்சு சேல் பண்ணணும் அப்படின்னும் போது பிரில்லியண்ட்டாக அந்த சசிகுமாரனுடைய கதாபாத்திரமாக இருக்கட்டும், சிம்ரனுடைய கதாபாத்திரமாக இருக்கட்டும், அந்த ரெண்டு பசங்க, இவங்க 4 பேரை வந்துட்டு பிரில்லியண்ட்டாக அதுக்குள்ளே பொருத்தி ஒரு செஸ் விளையாடுறதுக்கு என்ன பிரில்லியன்ஸ் வேணுமோ அதை வந்துட்டு ரைட்டிங்கில் ரொம்ப அழகாக யூஸ் பண்ணியிருக்கிற இயக்குனர் தான் ஃபஸ்ட்டு நம்ம பாராட்டணும். ஏன்னா இது வந்துட்டு டெக்னிக்கலாக பிரில்லியன்ட் படமானா கிடையாது. இது வந்துட்டு அவுட் ஆஃப் the box, இது உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய படமா அப்படின்னா கிடையவே கிடையாது. இந்த மாதிரி எந்த சீனும் கிடையாது. ஆனால் நாம் எப்பப்பெல்லாம் இது மொக்க படமாக இருக்குமோன்னு சொல்ல தோணுத ஒரு சூழ்நிலை வருதோ அந்தந்த டைமில் வந்துட்டு அந்த படம் வந்துட்டு பிரில்லியண்ட்டாக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு காமெடியை உள்ள புகுத்துன அந்த புத்திசாலித்தனம் தான் இயக்குனருடைய திறமை. அது ஒரு மிக அழகான ஒரு காட்சியை சொல்லணும் அப்படின்னா, ஒரு பெரியவங்க வந்துட்டு இறந்துருவாங்க. இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு இரங்கல் கூட்டம் மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். அந்த இரங்கல் கூட்டத்தில் வந்துட்டு எல்லாருமே சசிகுமாரை வந்துட்டு பாராட்டி பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்போ சசிகுமாரனுடைய பையன் சொல்லுவாப்புல, அப்பா எல்லாரும் அவங்கள பற்றி பேசுறதுக்கு வந்துட்டு உங்களை பற்றி தான் அதிகமாக பேசுகிறாங்க, உங்களை பற்றி பேசுறதுனால அந்த ஃபோட்டோ இருக்குல்ல, அந்த இறந்தவங்களை மாலை போட்டது, அவங்க ஃபோட்டோ இருக்கக்கூடாது, உங்கள் ஃபோட்டோ தான் இருக்கணும், அப்போ எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகும்போது தியேட்டரே எரப்ட் ஆகுது.
அதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் அந்த சீன் எப்படி இருக்குன்னா, அது ஒரு எமோஷனல் சீனுன்னு சொல்லி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு எமோஷனலாக பெருசாலாம் ஒன்றும் கனெக்ட் ஆகாது, அவ்வளோலாம் ஒரு சீன்லாம் கிடையாது அந்த காட்சியில். ஆனால் ஒரு தோய்வாக இருக்குதுன்னு நம்ம நினைக்கும் போது டக்குன்னு அந்த தோய்வுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு காமெடியை வந்துட்டு பர்ஃபெக்டாக உள்ளே கொண்டுட்டு வந்து ப்ரில்லியண்ட்டாக கதையை நகர்த்துற அந்த யுக்தி சூப்பர். இயக்குனரை வந்துட்டு எக்ஸ்ட்ரா நிறையா பாராட்டல. அபினேஷனுடைய திறமை வந்துட்டு எக்ஸ்ட்ரா நிறையான திறமை அந்த இடத்துல. ஏன்னா பெருசாக வந்துட்டு யார்கிட்டையும் ஒர்க் பண்ணல அப்படின்னும் போது வந்துட்டு ஒரு இயக்குனர் ஒரு கதாசிரியரை மாறி அந்த கதாசிரியர் வந்துட்டு ஒரு தயாரிப்பாளர்கிட்டையும் ஒரு நடிகர்கிட்டையும் சொல்லி ஓகே பண்ணணும் ஒரு கதையை அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த பிரில்லியன்ஸ் அழகு. சொல்லப்போனால் அவர்கிட்டேருந்து வந்துட்டு வரக்கூடிய இயக்குநர்கள், வருங்கால இயக்குநர்கள் கற்றுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எந்தெந்த இடத்துலலாம் நம்ம லாஜிக்காக கேள்வி கேட்போமோ அந்த கேள்வி கேட்கறத உள்ளே இருக்கக்கூடிய கதாபாத்திரமே ஒரு கேள்வியாக ஒரு காமெடியாக மாற்றிருச்சு அப்படின்னா அந்த படம் வந்துட்டு மேக்ஸிமம் ஹிட் ஆகிடும். அந்த யுக்தியை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, அது அழகு. அதே மாதிரி அந்த காதல் காட்சி அப்படின்னு சொல்லும்போது சசிகுமாரனுடைய மூத்த மகனுக்கும் அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் பக்ஸுனுடைய மகளுக்குமான அந்த காதல் காட்சி வந்துட்டு உண்மையிலேயே கவிதையாக இருக்குது, அழகாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு நட்பாக சந்திக்கிற விதமாக இருக்கட்டும், அந்த நட்பு வந்துட்டு அந்த பெண்ணுக்கு முதல்ல காதலாக மாறக்கூடிய அந்த இடமா இருக்கட்டும், குறிப்பாக அந்த ஒரு வசனம் ஒன்று இருக்கு இல்லையா, இப்போ நான் வந்து உனக்காக கடல் தாண்டி வந்துடுறேன் நீ போ அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். அதை நீங்கள் படம் பார்த்தவங்களுக்கு புரியும். அப்போ வந்துட்டு அந்த பெண் வந்து சொல்லுவா, இந்த டைலாக் நீ சொல்லவே தேவையில்லை எனக்கு, ஏன்னா நீ ஆல்ரெடி என்னை பார்க்க கடல் தாண்டி தான் வந்திருக்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அந்த அழகு, அந்த காட்சி எக்ஸ்ட்ரானரி. அதேமாதிரி இன்றைய தேதியில் வந்துட்டு இந்த பழைய பாடல்கள் எல்லாருமே பயன்படுத்துகிற மாதிரி Simran ஐ வச்சு ஆல்தோட்ட பூபதியை ஆட வச்சு அந்த ஒரு யுக்தியும் கமர்ஷியல் வேல்யூவை பர்ஃபெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு பர்ஃபெக்டாக என்ன பண்ணணுமோ அதை ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்கன்றது தான் இங்கே பிரில்லியன்ஸ். சசிகுமாரனுடைய இரண்டாவது மகனாக வர கமலேஷ் படத்தினுடைய ஜீவன் அந்த மையங்க, எக்ஸ்ட்ராடனரியான ஒரு பர்ஃபார்மன்ஸு. குறிப்பாக அந்த மலையூர் நாட்டாம அந்த பாடலுக்கு வந்துட்டு ஒரு ஆடி அந்த ட்ரோல் பண்ணுற இடம் வந்துட்டு தேட்டர் எரப்ட் ஆகுது, எக்ஸ்ட்ராடனரி. குறிப்பாக நல்ல நல்ல வசனங்கள் எல்லாமே அவருக்கு பர்ஃபெக்டாக கொடுத்தது வந்துட்டு இயக்குனருடைய பிரில்லியன்ஸ். ஏன்னா அந்த பையன் பேசினா அது நல்லா இருக்குது, அந்த பையன் பேசினா தான் கிளாப்ஸ் வருங்கிற அந்த ஒரு யுக்தி அழகு. குறிப்பாக கமலேஷனுடைய பர்ஃபார்மன்ஸ் நம்ம எக்ஸ்ட்ராடனரியாக பாராட்ட வேண்டிய சூழல் தான். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பையன் பண்ணுற பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அதில் ஒரு சின்ன சின்ன மைன்யூட் ரியாக்ஷன்ஸாக இருக்கட்டும், அதுக்கு சசிகுமார் பார்க்குற விதமாக இருக்கட்டும், குறிப்பாக தெரிய டைலாகை பேசி விஜய் மாதிரி அவர் வந்துட்டு அந்த ஜோசப் குருவிலான்னு சொல்கிற அந்த இடமா இருக்கட்டும்,
അയ്യോ സാറേ, എൻ്റെ പേര് ജോസഫ് കുരുവില്ല. ഇതാണ് എൻ്റെ നാട്.
அழகு அழகு அழகு. ஒரே ஒரு விஷயம் இந்த படத்தில் வந்துட்டு என்ன அப்படின்னு நமக்கு தோணும் போது, நிறைய இடங்கள்ல வந்துட்டு இன்னும் காமெடியை வந்துட்டு நிறைய யூஸ் பண்ணியிருக்கலாமோ, இன்னும் நிறைய காமெடி பண்ணலாம். ஆக்சுவலி படத்தில் வந்து நிறைய இடங்கள்ல வந்துட்டு இன்னும் காமெடிக்கான ஸ்கீன்ஸ் நிறைய இருந்திருக்கு, அதை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்துட்டு ஒர்க் பண்ணியிருந்திருக்கலாம் நகைச்சுவையாக. பட் அது வந்துட்டு கொஞ்சம் குறைஞ்சதுக்கான காரணம் என்ன அப்படின்றது வந்துட்டு இயக்குனர் ஏஸ் ஆகும். கதாபாத்திரத்தினுடைய வடிவமைப்பில் வந்துட்டு yogi babu இருக்காரு. yogi babu பார்க்கும்போது நமக்கு ஒன்றே ஒன்று தான் தோணுது. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 7 லட்சமோ 10 லட்சமோ 20 லட்சமோ ஒரு நாளைக்கு அவருக்கு டேட்ஸுக்கு கொடுக்குறாருன்னு சொல்கிறாங்க. ஒரு கடந்த ஒரு 3-4 வருஷமாக நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் ஒரு ஒரு காட்சி ரெண்டு ரெண்டு காட்சி வந்து கைத்தட்டி வாங்கிட்டு போகிற மாதிரியான ஒரு நிலை தான் இருக்கே தவிர்த்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக yogi babu வந்து அந்த படம் நல்லா இருந்தது, ஒரு காமெடி ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்கிற மாதிரி படமே இல்லை. அது எனக்கு தெரிஞ்சு அவர் எவ்வளோ வேணாலும் பிஸியாக இருக்கலாம், ஆனால் அப்பப்போ சில நல்ல படங்களில் படம் ஃபுல்லாக வர்ற மாதிரியான ஒரு வேலையை அவர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்குது. ஏன்னா இந்த படமே அவருக்கு எக்ஸ்ட்ரானரியான ஸ்கோப் உள்ள படம் தான். அவர் வர்ற காட்சிகள் எல்லாமே அதிருது.
எக்ஸ்ட்ராடனரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸாக இருக்கட்டும், என்ன Simran இதெல்லாம் கேட்குற அந்த இடத்துலலாம் வந்துட்டு yogi babu உண்மையிலேயே பயங்கரமாக இருக்குது. அது வந்துட்டு கதை ஃபுல்லாக படம் ஃபுல்லாக ஒரு ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்திருந்தா உண்மையிலேயே எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும். நிச்சயமாக இயக்குனர் வந்துட்டு ஒரு கதை ஃபுல்லாக வச்சிருக்கான ஒரு ஐடியாலாம் இருந்திருக்கும். மேட்ரு என்னன்னா யோகி பாபுக்கு டேட்ஸ் இருந்திருக்காது. ஸோ அதனால் இனிமேல் yogi babu அவர்கள் வந்துட்டு நல்ல நல்ல படங்கள் வரும்போது சில குப்பை படங்களெல்லாம் தள்ளி வச்சுட்டு நல்ல படங்களுக்கு வந்துட்டு தேதிகளை முழுசாக கொடுத்து அந்த படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகி ஒரு முத்திரையை பதிக்கிறதுக்கான ஒரு வேலையை வரக்கூடிய காலங்களில் yogi babu பண்ணால் நல்லாயிருக்கும். Sean ரோல்டனுடைய இசை பொதுவாக அவருடைய படங்களில் வந்துட்டு பாடல்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். அது நம்ம கேட்குற மாதிரியான ஒரு வேலை இருந்துகிட்டே இருக்கும். பேக்ரவுண்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த படத்தில் பெருசாக மனசில் ஒட்டுற மாதிரியான எந்த விதமான ஒரு பாடலோ இல்லை எந்த விதமான ஒரு பேக்ரவுண்டோ இல்லைங்கிறது வந்துட்டு என்ன காரணம்னு தெரியல. பட் அது ஒரு சின்ன ஒரு தோய்வு தான். அதே மாதிரி சினிமாட்டோகிராஃபியை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு அமெச்சூரான ஒரு சினிமாட்டோகிராஃபியை நீங்கள் வந்துட்டு இந்த படத்தில் பார்க்கலாம். நிறைய இடங்களில் ஷேக் இருக்கும், நிறைய இடங்கள்ல உங்களுக்கு ஒரு விதமான ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதாவது நம்ம படத்தில் வந்துட்டு காமெடியிலையும் அந்த கதையினோட எமோஷன்லையும் கனெக்ட் ஆகி போயிட்டு இருப்போம். ஆனால் நீங்கள் டெக்னிக்கலாக கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்களில் படத்தில் வந்துட்டு லேக் இருக்குது. டெக்னிக்கலாக படம் வந்துட்டு அவ்வளோ ஒன்றும் ஒரு சிறப்பான ஒரு படமா இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி சேம் மில்லியன் மில்லியன் டாலர் ப்ரொடக்ஷன்ஸினுடைய குட் நைட்டை பார்த்துருக்கோம், லவ்வரை பார்த்துருக்கோம். இந்த படங்கள் எல்லாமே டெக்னிக்கலாக ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். பட் இந்த படம் டெக்னிக்கலாலாம் பெருசாக இல்லை. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தெரியல. பட் கொஞ்சம் டெக்னிக்கலாக கவனம் செலுத்திருக்காங்க. குறிப்பாக சினிமாட்டோகிராஃபியில் வந்துட்டு நிறைய இடங்கள்ல வந்துட்டு தோய்வு இருக்குங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதே மாதிரி இந்த படத்தில் வந்துட்டு சசிகுமார் மிக மிக நல்லவர் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு வேல்யூக்காக வந்துட்டு இயக்குனரே ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி ஒன்று பண்ணியிருப்பார். அவருடைய கதாபாத்திரம் ஏன் அப்படி மௌனமாக இருந்தது, ஏன் வந்துட்டு கொஞ்சம் ட்ராமடைஸ்டாக இருந்ததுன்றதுக்கான ஒரு நிலை அது திணிக்கிற மாதிரி தான் இருந்தது. உண்மையிலே அந்த இடமும் அந்த போர்ஷனும் தேவையில்லாமல் திணிச்ச மாதிரி இருந்தது. அது வந்துட்டு கொஞ்சம் நெருடலான ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த கிளைமேக்ஸில் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இந்த இலங்கை தமிழை பேசுறதுங்கிறது வந்துட்டு கதைக்கு அழகாக இருந்தது. யதார்த்தத்துக்கு அது பொருந்துமா அப்படின்னா நிச்சயமாக அது வந்துட்டு யதார்த்தத்துக்கு பொருந்தாத ஒரு விஷயம் தான். ஆனால் இருந்தாலும் மனிதநேயம் மனிதம் எல்லாமே இருக்குங்கிறதுக்கான ஒரு வேல்யூபிளான ஒரு விஷயம் ஒரு படம் வந்துட்டு தமிழ் சினிமாவில் அடிக்கடி வரணும். அது வந்துட்டு அயோத்தியாவாக இருக்கட்டும், என்ன படமாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட விஷயங்கள் வரும்போது தான் மக்களுக்கு இன்னும் மக்கள் மேலே இருக்கக்கூடிய அன்பும் மரியாதையும் கூடங்கிறதுக்கான ஒரு எக்ஸ்ட்ரா வேல்யூவான ஒரு ஆடடான ஒரு படம் தான் இந்த படம். குறிப்பாக இதில் ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, தயாரிப்பு நிறுவனம் ஒரு அழகான கதை சொல்லி அவர் நல்லா கதை சொல்லிட்டாரு. ஆனால் அதே மாதிரி அதை கொண்டுட்டு வந்துருவாரா அப்படின்றதெல்லாம் வந்துட்டு பெருசாக வந்துட்டு யோசிக்காமல் பார்த்துக்கலாம் வந்துடும் அப்படின்னு சொல்லி டீமாக இருந்து பர்ஃபெக்டாக அதை ஹேண்டில் பண்ணி எக்ஸ்ட்ரானரியான படமாக எடுத்து அதை கரெக்டான டைமில் ரிலீஸ் பண்ணி பர்ஃபெக்டாக படத்தை ஜெயிக்க வச்சு அந்த தயாரிப்பு நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான தயாரிப்பு நிறுவனம் இன்னும் தமிழ் சினிமாவுக்கு ஒரு 20-30 தயாரிப்பு நிறுவனம் வரணும். ஏன்னா அப்படி வரும்போது தான் நல்ல நல்ல படங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு வெளியில் தெரியும், நல்ல நல்ல டெக்னீஷியன்ஸ் வெளியில் தெரிய ஆரம்பிப்பாங்க, நல்ல நல்ல இயக்குநர்கள் எல்லாருமே வெளியில் தெரியறதுக்கான ஒரு முகாந்திரங்கள் இருக்கும். நிறைவா இந்த படத்தினுடைய மிக அழகான ஒரு நிலை அப்படின்னா சசிகுமார் அண்ட் Simran காம்பினேஷன். சிம்ரனுக்கு பெருசாக வேலை இல்லை, சசிகுமாருக்கு பெருசாக வேலை இல்லை, இப்படிலாம் நம்மளாம் நினைக்கலாம். ஆனால் அந்த ரெண்டு பேருனுடைய கதையினுடைய அவங்க கொண்டுட்டு போகிற விதம் வந்துட்டு ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். அதில் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக வந்து நான் ரமேஷ் திலக்கை தான் பார்க்குறேன். கதைக்கு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட், கதையினுடைய ஆரம்பமும் முடிவும் அவரு அப்படிங்கிற அந்த ஒரு இடமும் ரொம்ப முக்கியமான ஒரு வசனம் வந்து ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு யார் யார் சொன்னா நீ அகதி அப்படின்னு. இது ரெண்டுமே வந்துட்டு படத்தினுடைய ஆணிவேர் ஜீவன். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மே 1ஆம் தேதி வந்துட்டு நிறைய படங்கள் வந்தது, குறிப்பாக 3 படங்கள் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்துட்டு TOURIST FAMILY அப்படிங்கிறது வந்துட்டு உண்மையிலேயே மக்களையும் மண்ணையும் மண் சார்ந்த மக்களையும் வந்துட்டு ஈர்க்கக்கூடிய ஒரு வேலையை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கு.